வணக்கம், நான் தேவா. உடல் நலம் மேம்படுவதற்கு எப்படி பிரார்த்தனை செய்வது? நான் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கான விஷயங்களை நான் சிந்தனை செய்யணும். அந்த மாதிரி உங்களுடைய பிரார்த்தனை இருக்கணும். நமக்கு வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், உடல் சார்ந்து, அதை சார்ந்த ஒரு பயம் கூட இருக்கும். ஏன்னா எப்போவுமே நோயை விட நோய் சார்ந்த பயம் மோசமானது. நம்ம எல்லாரையுமே அதிகமாக ஆட்டி படைக்கிறதும் அதுதான். அப்போ அது சார்ந்த பயம் நமக்கு இருக்குது அப்படின்னா நாம் அதை பிரபஞ்சத்துக்கிட்ட மனசு விட்டு பேசலாம். எனக்கு இந்த விஷயங்களில் அதிகமாக பயமாக இருக்குது, நான் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு மனசு விட்டு அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய சந்தோஷமான அந்த எனர்ஜெட்டிக்கான வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். நீ எனக்கு முழுமையான ஆரோக்கியத்தை கொடுத்தா நான் முழுமையாக எவ்வளவு விஷயங்களையும் ஹாப்பியாக செய்ய முடியும், ஹாப்பியாக என்னால் வாழ முடியும் அப்படின்னு நீங்கள் சந்தோஷமாக அந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ண உங்களுடைய பிரார்த்தனைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினச்ச அந்த பூரணமான நலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.